Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா தேவ பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கிறேன், வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் அவருடைய வார்த்தைக்கு நேராக திரும்பலாம். அந்த வார்த்தை நமக்கு ஆசீர்வாதமானது. சேர்ந்து பார்க்கலாமா? 1 பேதுருவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 10வது வசனம். தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலை நிறுத்துவாராக. In English, 1 Peter chapter 5 verse 10. After you have suffered a while, a perfect establishment, strengthen and settle you. ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாளிலே, கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை கர்த்தர் சீர்படுத்துவார். எந்தெந்த காரியத்திலே சீர்பட வேண்டுமோ கர்த்தர் நம்மை சீர்படுத்துவார். அதற்காக சில பாடுகளை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலும் அனுமதிக்கலாம். வேதத்திலே பல்வேறு நபர்கள் சந்தித்த பாடுகள் அவர்களை சீர்படுத்தி இருக்கிறது. சீர்படுத்துதல் என்பது அவர்களை அழிப்பதற்காக அல்ல, அவர்களை ஸ்திரமாய் நிலைநிறுத்த வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்திலே கர்த்தர் அவர்களுக்கு சில வேளைகளிலே சில பாடுகளை அனுமதிக்கிறார். இந்த பூமியிலே நாம் சந்திக்கிற பாடுகள் என்பது, அந்த மேலே இருக்கிற வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை நித்திய மகிமைக்கு அழைத்திருக்கிறார். நித்திய மகிமைக்கு நாம் செல்ல வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே சில சீர்படுத்துதல் நமக்கு தேவை. நாம் என்ன சிந்திக்கிறோம் என்றால், நாம் செய்வதெல்லாம் சீராகத்தான் இருக்கிறது என்று நினைக்கிறோம். ஆனால் கர்த்தர் நம்மை சீர்படுத்துவார். சீர்படுத்துகிற தேவன் அடுத்தது என்ன செய்கிறார் என்றால் ஸ்திரப்படுத்துகிறார். சீர்படுத்துதல் இல்லாமல் ஒரு காலம் நம்மை ஸ்திரமாக முடியாது. சில காரியங்கள் நம்மை விட்டு அகன்று போகும்போது நாம் ஸ்திரமாக மாறுகிறோம். ஸ்திரமாக மாறுகிறது மாத்திரம் அல்ல, வேதம் சொல்லுகிறது அவர் நம்மை பலப்படுத்துவார். பலப்படுத்துதல் நமக்குள் நடக்கும். நீங்கள் பலவீனன் என்று சொல்லாதீர்கள், ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். வேதத்தில் அநேக பலவீனமானவர்களைத்தான் ஆண்டவர் பலப்படுத்தி இருக்கிறார். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 30வது வசனத்திலே அவர்கள் பலவீனத்திலே பலம் கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதுபோல அன்பான தேவ பிள்ளைகளை உங்களையும் பலப்படுத்துவார். வேதம் சொல்லுகிறது, இறுதியாக அவர் நம்மை நிலை நிறுத்துவார். உங்கள் குடும்பத்தை நிலை நிறுத்துவார். எங்கே நிலை நிறுத்துவார்? இந்த பூமியின் ஓட்டம் முடியும் பொழுதும் பரலோகத்திலே நாங்களும் அவரோடு நிலைத்திருக்க ஆண்டவர் கிருபை செய்வார். இங்கேயும் ஆண்டவர் உங்களை நிலைநிறுத்துவார், நித்தியத்திலும் உங்களை நிலைநிறுத்துவார். நம்முடைய ஆண்டவர் ரொம்ப நல்லவர், கடைசி வரை நடத்தி செல்வார். ஜெபிக்கலாமா?
நல்ல ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தை சொல்லி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கொஞ்ச காலம் இந்த பாடுகள், அதுக்கு ஆண்டவரே சீர்படுத்துதல், சிறப்படுத்துதல், பலப்படுத்துதல், நிலைநிறுத்துதலை உங்கள் வாழ்க்கையில காண கர்த்தர் கிருபை செய்வீராக. தொடர்ந்து அவர்களை அற்புதமாய் நடத்தும். இந்த வார்த்தை அவர்கள் வாழ்க்கையில நிறைவேறுகிறதை காண கர்த்தர் கிருபை செய்வீராக. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கடைசி வரை ஆண்டவர் அற்புதமாய் உங்களை நடத்தி செல்வார். நிச்சயம் உங்களை நிலைநிறுத்துவார். God bless you.